ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கான எபிசோடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆனால் விஜய் வந்து கால் பண்ணி காவேரிக்கு சொல்கிறார் இல்லையா? காவேரிக்கு என்ன சொல்கிறாரு? நீ இன்றைக்கி எனக்கு சமைச்சு வைக்கிற, உன் கையால் இன்றைக்கி நான் சாப்பாடு சாப்பிட்ணும், ஆர்டர் போடுறாரு. காவேரிக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. அவங்க சொல்கிறாங்க, நான் ஏன் சமைச்சு வைக்கணும் அப்படின்னு கோவமாக சொல்கிறாங்க. ஆனால் கோவம் கிடையாது, அது வந்து ஒரு காதலோடு சொல்கிறாங்க. விஜய்க்கு அது வந்து பாஸ் ஆயிடுச்சு. அது வந்து விஜய்க்கு வந்து ஃபீல் ஆயிடுச்சு. அப்புறமா வந்து நீ வந்து இது என்ன சிரிக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. காவேரி பயங்கரமாக வெக்கப்படுறாங்க. அது பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது, செம்மையாக இருந்தது. இன்றைக்கி எபிசோடில் ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி எபிசோடு சூப்பராக இருந்தது. அந்த அந்த ஒரு போர்ஷன் மட்டும் செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்து காவேரி என்ன பண்ணுறாங்க, போய் தடபுடலாக நம்ம இன்றைக்கி சமைக்கணும் அவருக்காக அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து கேட்கும் போது கூட அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை தாத்தா, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. தைரியமாக சொல்கிறாங்க. நீ தைரியமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும்மா அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்கிறாரு. நீங்களும் பாட்டி சந்தோஷமாக இருங்க தாத்தா, இதை பற்றி யோசிக்காதீங்க, நான் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு யோசிக்கிறீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, வெண்ணிலாவெல்லாம் நான் ஒரு மேட்டராக நினைக்கல, விஜய் என்னை எப்பயுமே விட்டு பிரிய மாட்டார் அப்படின்ட்டு பயங்கர தைரியமாக பேசுகிறாங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர்.